வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro time. இன்னைக்கு இந்த வீடியோவில் நடக்கவிருக்கிற சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் வரிசையில் பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக மூன்றாம் பாவத்தில் இருந்த சனி பகவான் இப்போ நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகி போறாருங்க. நாலாம் பாவம்னு சொல்லப்படுறது தாய், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றனால சனி நாலாம் வீட்டுக்கு போகிறது ஒரு பெரிய நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாதுங்க. எனவே தனுசு ராசிக்காரர்கள் தாயார் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகவே இருக்கணுங்க. அம்மாவோட சண்டை, அப்பாவோட சண்டை போன்ற விஷயங்களை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவாருங்க. எனவே இவையெல்லாம் சனி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் என்று தெரிஞ்சு தாய் தந்தையருடைய ஒத்துமையா இருக்கணுங்க. அடுத்ததாக வண்டி, வாகனம் ஆகியவற்றில் இந்த சனி பகவான் ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாருங்க. வண்டிக்கு அதிகமான செலவு வருவது, வண்டியில் அடிக்கடி ரிப்பேர் ஆவது போன்ற ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகளை இந்த நாளில் இருக்கும் சனி பகவான் ஏற்படுத்துவாருங்க. அது மாதிரி வீடு வாடகைக்கு குடியிருக்கவங்களுக்கு வீட்டு ஓனர்களிடமிருந்து ஒரு சில தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கட்டடம் சரியாக சொன்ன டயத்துக்கு வரல அப்படிங்கிறதுல ஒரு சில தொந்தரவுகள் இருக்குங்க. வேலைக்கு சரியாக ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள் புதிதாக வீடு கட்டுபவர்களுக்கு. இது போன்ற ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகளை சனி பகவான் நாளில் இருப்பதால் ஏற்படுத்துவாருங்க. எனவே இதெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போன்று தனுசு ராசி மாணவர்களுக்கு கல்வியில ஒரு சில தடைகளை சனி பகவான் ஏற்படுத்துவாருங்க. படிச்சது சரியா ஞாபகம் ஆகலை, மறந்து போகுது, அது போன்று கொஞ்சம் மதிப்பெண் குறைவது, இது போன்ற ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை சனி பகவான் நாளில் இருப்பதால் கல்வி விஷயத்தில் ஏற்படுத்துவாருங்க. எனவே தனுசு ராசி மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்தணும். சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு செய்யும் தொழிலில் லாபங்கள்லாம் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு கீழே வேலை செய்வருடைய வேலைக்காரர்கள் மூலமாக ஒரு சில தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சனி பத்தாம் பாவத்தை பார்ப்பதனால வேலைக்காரர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தனுசு ராசி இளைஞர்களுக்கு காதல், திருமணம் போன்றவற்றில் எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சனி பெயர்ச்சினால ஏற்படாதுங்க. எனவே நிம்மதியாக இருக்கலாம். திருமண வயதில் இருக்கும் தனுசு ராசி இளைஞர்களுக்கு திருமணங்கள் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபங்கள் செய்யும் தொழிலில் நன்றாகவே இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் இதுக்கடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி இந்த தனுசு ராசிக்கு சாதகமாக தாங்க இருக்கு. இத்தனை நாட்களாக நாலாம் பாவகத்தில் இருந்து தாயார், வண்டி, வாகனம் போன்றவற்றில் சிறு சிறு இடைஞ்சல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த ராகு பகவான் இப்ப பெயர்ச்சியாகி மூன்றாம் பாவத்துக்கு வர்றாருங்க. எனவே இத்தனை நாட்களாக படிப்பு, தாயார், வண்டி, வாகனம் ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள் மாறி இந்த சனி வர்றதுனால ஒரு சில சின்ன சின்ன தொல்லைகள் மட்டும் இருக்குங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. குரு பகவான் இத்தனை நாட்களாக ஆறுல மறைஞ்சிருந்தாருங்க தனுசு ராசிக்கு. தனுசு ராசியின் அதிபதியானிய குரு ஆறில் மறைந்திருப்பதால தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லாம இருந்துச்சுங்க அந்த ஆறு மாசமா. ஆனா அந்த குரு பகவான் இப்போது பெயர்ச்சியாகி வருகிற மே மாசம் ஏழாம் பாவத்துக்கு வந்து ராசியவே நேரா பார்க்கறாருங்க. எனவே குரு பார்ப்பது மிகப்பெரிய ஒரு நன்மை. இதன் மூலமாக மேலே சொன்ன தாயார், படிப்பு, வட்டி, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த குரு செமாளிப்பாருங்க. எனவே எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்பட தேவையில்லை தனுசு ராசிக்காரர்கள். சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துச்சுன்னா இந்த அஸ்திராஸ்தம சனி என சொல்லப்படக்கூடிய நாலாம் பாவத்துக்கு சனி வர்றதுனால ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காதுங்க. முடிவாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய, நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே தனுசு ராசிக்கு இந்த சனி பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.